Welcome to Rathna Thoughts. நீங்கள் அடைவதெல்லாம் இறைவன் உங்களுக்கு தரும் பரிசு. இழப்பதெல்லாம் நீங்கள் மற்றொருவருக்கு தரும் வாய்ப்பு. நீங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதற்கு ஒரு காரணம் இருக்கும். அவர்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார்கள் அல்லது நீங்கள் அவர்கள் வாழ்க்கையை மாற்றுவீர்கள். சில கஷ்டங்கள் இப்பொழுது உங்களுக்கு வேதனை தரலாம். ஆனால் ஒரு நாள் அந்த கஷ்டங்கள் உங்கள் வாழ்க்கையை எவ்வளவு நல்ல மாற்றத்திற்கு கொண்டு வந்தது என்பதை உணர்வீர்கள். நீங்கள் பிரச்சனைகளில் கவனம் செலுத்தினால் மேலும் பிரச்சனைகள் வந்து சேரும். ஆனால் வாய்ப்புகளில் கவனம் செலுத்தினால் உங்கள் வாழ்க்கையில் வாய்ப்புகள் பெருகும். நீங்கள் குறைவாக பேசினால் உங்கள் சொற்களுக்கு மதிப்பு அதிகம். அனாவசியமாக ஒருவன் மீது பழி போடாதே, அவன் அழுதுவிட்டு போய்விடுவான். ஆனால் ஆண்டவன் தக்க நேரத்தில் உனக்கு கொடூரமான பதிலடி கொடுப்பான். அதிக விஷயங்களை கேட்டு அறிவை பெருக்கிக் கொள்வதை விட அதில் ஒரு விஷயத்தை எடுத்து அதன்படி நடப்பது நல்லது. உங்களால் முடியாது என்று அடுத்தவர்கள் கூறியதை அவர்கள் முன்பே செய்து காட்டுவதுதான் வாழ்வின் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த உலகில் நமக்கென யார் இருக்கிறார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கிறார்கள் என்று யோசியுங்கள். உங்கள் வாழ்க்கை மாறும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.